ஏய்
Hello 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 Hello.
hello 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 hello. ஆ தொண்டை
என்ன அடைக்குதா? தேவையில்லாம தொண்டை மட்டும் அடைக்கட்டும். அப்புறம் மாமா வணக்கம் மாமா.
எனக்கு தொண்டை. வாமா. வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ரொம்ப நாள் ஆச்சு.
உங்களை பார்க்காம ரொம்ப நான் இழைச்சு போயிட்டேன்.
ரொம்ப ரொம்ப இழைச்சி போயிட்டேன்.
என்ன சொல்றீங்க?
உண்மைதாம்மா.
இதுக்கு மேலே இலக்கி விட்டா நல்லா இருக்குமா?
அவ்வளோதான், போதும்.
இந்த இழைச்சதே போதும். நல்லா இருக்கீங்கல்ல?
நல்லா இருக்கம்மா.
அப்படிதான் இருக்கணும்.
ஆமாம்
மிருதங்கர்ற அவர் தான் ஏன் முத கேட்கணும். அவன் மேலே அவ்வளோ கோபமாக இருக்காப்புல.
ஆமாம். நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி.
அடே அடிக்கிறியே, நல்லா இருக்கீங்களா?
ம் ம் ஆ
அப்படி தாங்க இருக்கணும். அப்போ ஆள் ரெண்டுக்கர்ற என்னடா மூஞ்சி ஒரு மாதிரியா போகுது, கருவா கொட்டா?
இவனை மட்டும் இவனை மட்டும் ஏதாவது வழி பண்ணி விடு. ஐயோ
இல்லை பரவாயில்ல, நல்ல பையன்ப்பா.
ஆ
பாவம் அந்த முகத்தை பாரு, பச்சை புள்ள.
பச்சை
அதை போய சொல்றது. நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்ல நல்லா இருக்கும்.
அப்புறம் ஓத்தாளம் போறது இல்லையா? என்ன கையாட்டி போவோம், புகழ் தான் பரவுது. ஆமா ஆமா, பரவாயில்லங்க. நாலு பேருக்கு வணக்கம்.
வணக்கம்.
அப்புறம் உங்க எல்லாருக்கும் வணக்கமுங்க. நீங்களே நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? அடே எங்க அப்பா, மேடு பள்ளம் மேடு பள்ளம் பள்ளம் மேடு.
ஆ ரெண்டு ரெண்டு ஒன்று தாம்மா.
மாமா இங்கிட்டு பள்ளம், அங்கிட்டு மேடு, அங்கிட்டு மேடு, இங்கிட்டு பள்ளம், பள்ளம் பள்ளம் மேடு மேடு பள்ளம்.
ஆ மேடு மேடு பள்ளம் பள்ளம் மேடு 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 பள்ளம் பள்ளம்.
யோ டோரா புஜிலாம் இங்க வராது. ஆனா பரவாயில்லங்க.
அருமை.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
என்னதான் கெண்ட மீன் கெளுத்து மீன் இருந்தாலும் இந்த ஆயிரம் குஞ்சுன்னு ஒன்று வரணும் மாமா.
இருந்தாலும் உனக்கு இந்த இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு உனக்கு இன்னைக்கு வாய்ப்பு கிடையாது.
ஒரு குஞ்சாச்சு இருக்கா? யோ நான் சொல்றத ஆயிரம் குஞ்ச கேட்டேன்.
அப்படியா?
நான் தான் ஆயிரம் குஞ்சுன்னு சொல்றேன்ல. நீ தேவையில்லாம அங்க ஒரு ஆள் பாரு, அவர் குஞ்சை பார்த்துட்டு இருக்காரு, இருக்கான்னு செக் பண்றாரு.
ஆமாம். அது பார்த்துட்டியா? இப்போதான் அவர் செக் பண்ணுறாரு.
அவர் நான் ஆயிரம் குஞ்சுன்னு கொஞ்சமாச்சும் இருக்கான்னு பாக்குறாரு.
நல்ல மனுஷன்.
பரவாயில்ல மாமா, உண்மையே மனசுக்கு நிறைவான கூட்டமா இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்பெல்லாம் இருந்தா விடிய விடிய போடுற புண்ணியவன் யாரு?
நம்ம மைக் செட்டுக்காரர் அவர் தான் நம்மளுக்கு தெய்வம்.
அப்புறம் நீயா போடுவ? அவர் மனசு வச்சு போட்டாதான் உனக்கு இங்க வேலை.
வேலை வேலை.
ஆனா அவர் புருஷ மாதிரி, நீங்க நாலு பேரும் பொண்டாட்டி மாதிரி.
ஆ நீங்கள் கொடைக்கானல் போகிற ஆ நாளைக்கு கொடைக்கானல் போகிறீங்க.
நாளைக்கு தாண்டா போறேன், டேய் எழுதி வச்சுக்க. நாளைக்கு போற எழுதி வச்சுக்கன்னு.
சரி
அதனா பரவாயில்ல, போயிடலாமா? நம்ம சட்டு புட்டுன்னு போயிடலாமா?
போயிடுவான். ஆமாம்.
எங்க புருஷன் ரெடியா இருக்கீங்களா? புருஷன் மைசெட்டுக்கிற புருஷன்லாம் பொண்டாட்டி இவங்க நாலு பேர் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மொதல் அவங்களுக்கு சொல்லுங்க. ஆமாம்.
பிள்ளை பக்கிறவன் தான் எங்கள் அண்ணன்
ஏம்மா எனக்கு ஒரு சந்தேகம். புருஷன் அவர் சொல்கிறியே, எத்தனை பேர் கணக்கு?
புருஷன். நீங்கள் நாலு பேர் பொண்டாட்டி.
சரி, புருஷன் எத்தனை பேர் கணக்கே இல்லையே.
எங்கள் அண்ணன் எங்கள் கனி என்ன இருக்காரு, வேணா பிள்ளை பெத்தளிச்சிட்றேன் கேமரா மூலியமா.
ஐயையோ.
அட ஏயா நீ வேற.
ஆ மரியாதை.
அப்படி ஒரு பேச்சுக்கு மாமா போலாமா?
ஓஹோ, போலாம்.
கொஞ்சம் ஏத்தி விடுங்க, எக்கு எக்கு வைங்க, தொண்டையெல்லாம் அடைக்குது.
அக்காவுக்கு நல்லா வாயில வச்சு விடுங்க.
ஆமா, எனக்கு வாயில வைங்க, இருந்தாலும் கொஞ்சம் கீழே தள்ளி வச்சு வைங்க.
இல்லைம்மா, வாலியம் வைக்க சொன்னேன்.
சரி பரவாயில்லம்மா, போலாம் மாமா, போலாமா?
போலாம் போலாம் போலாம்.
கன்னிமைக்கும் நேரத்தில காதல் கொண்ட நடி
ஓஹே ஓய், காதல் கொண்டடி
கண்டனே கையில் வந்தா கருத்தே தெம்பே நடி ஓங்கி போறனையா உன்ன ஒரு தடவை
ஒரு தடவை ஒரு தடவை ஒன்றும் பண்ண முடியாது.
உன்னை மல்லாக்க படுக்க போட்டு மயிரை புடுங்க சொல்றாங்க.
நான் சின்ன பையன், அப்படி சொல்லு.
ஒரு தடவை பார்க்கணும்னு சொல்ல வர்றேன். ஆமா, நீயாவது சின்ன புள்ளதே, நான்லாம் பச்சை புள்ளையா?
நீ போட்ட பச்சை பச்சை புள்ள.
ஏய் பச்சை புள்ள, உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல.
ஆமா, ஒரு தடவை பார்க்கையிலே
வரம் தேடி ஊரு பூரா பார்க்காத ஆள் இல்லை. வர போவே அவன் கிடைச்சா
அவரது யாரும் இல்லை.
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஆமா,
நான் ஒண்டி மட்டும் ஒன்ன பார்க்க கால்பால போட்டுக்கலாம்.
உன்னை மட்டும் தனியாக நான் காப்பால போட்டு
அது சிரிக்கும் சிங்காரியே அரை ரூபாய்க்கு சில்லறை கொடு.
சிரிக்கும் சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு செல்ல கொடு.
சரியில்ல மாம்பழமே கண்டத்தை வரைக்கவனே நடுவரே நில கொலைஞ்சு.
ஆமா, ஆத்தாடி
அந்த நினப்புல அந்த நினப்புல
அந்த நினைப்புல
அந்த நினப்புல நினப்பு நினப்பு உண்டாகுமா?
நினைப்புல நினைப்புல நினைப்பு பொழப்பு பொழப்பு கெடுக்கும்,
நினப்பு உண்டாச்சுன்னா பொழப்பு கெட்டு போயிடும்.
கெழுப்பு போயிடும்.
தேவையில்லாம எல்லாம் வரக்கூடாது.
ஆமா,
அந்த நினப்புல கையை கசஞ்ச வள வளக்கும் வாழையில
வள வளக்கும் வாழை இல
பெட்டி ரெண்டா உடச்சிருவேன்.
வேணாம், ஏற்கனவே அங்கே உடஞ்சுதான் கிடக்கு.
அது ஏற்கனவே புண்டை பெட்டின்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
நல்லா தெரியும், உனக்கும் தெரியும்.
யோ உடஞ்சி போன பெட்டி.
அப்படி சொல்லுமா.
ஆமா மாமா, நான் என்ன பாடுறேன் திருப்பி அந்த மாதிரி பாடுறேன்னு என்னாண்டு பாடுற அதே மாதிரி பாடுற.
வாம்மா, அதே மாதிரி நல்லா பாடுவேன். சரி, ஆமாம் ஆமாம் ஆமாம், மரியாதையை நீ பாடு, நானும் பாடுறேன்.
ஏற்கனவே இப்படி இருக்குன்னு தெரியுதுல எல்லாம் உனக்கு. மரியாதையா பாடு. நாளைக்கு வள வளக்கும் வாழையில
இப்ப
வள வளக்கும் வாழையில அழகுக்கு தெம்பானது. நான் வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணான.
கண்ணானது.
என்ன சொல்லி நான் பாட எதுவோ நீயானது.
ஓஹோ
இன்னுமெல்லாம் மாமா ஒன்னத்தானே நினைச்சு ஆசை போட்டு
மைக் செட்டுக்காரு என்ன என்ன மெல்ல உள்ளத்தானே என்ன மெல்ல ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஏ
நான் திருடி பழக்கம் இல்ல, ஆனா திருடு நானே நடு.
நான் திருடி பழக்கமில்லை, நான் திருடன் நானே நடி.
உன்னை பார்க்காத நேரத்தில் நானும் பார்த்து ரசிச்சேன் நடு. நடைமுறை நிலை குலைஞ்சு அந்த நினைப்புல அந்த நினைப்புல அந்த நினைப்புல கைய கசஞ்சு கண்ணிமைக்கும்
நேரத்திலே காதல் கொண்டே நடி,
கண்டனே கையில் வந்தா கடிச்சு
கடிச்சு திம்பே நடி, உன்னை கடிச்சு திம்பே நடி, உன்னை கடிச்சு திம்பே நடி.
நீ கடிச்சு மட்டுமா தும்ப, நக்கி கூட தும்ப, நானா கடைச்சேன் அதுக்கு எரிச்ச வர்ற மாதிரி.
ஐயோ சரி.
இப்படியே போகாம பாண்டியரை கூப்பிட்டு அப்புறம் எம்கேஆரை கூப்பிட்டுருவோம்.
ஆமா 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 சாமி.
என்ன சொல்ற? அவர் வந்தாதான் இப்படி இருக்கும்.
ஆமா ஆமா, இல்லாட்டி மத்தி கலைஞ்சிரும்.
அதனால ஓ ஆமா, இல்லாட்டினாலும் அது எப்படின்னாலும் ஒண்ணு இன்னைக்கு நடக்க போறதுதான். அதனால பசமுல்ல பாண்டியரு பத்திக்கட்டும் பவளரு ஆடு விளையாடு உங்க கூட ஆடட்டுமா, கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா. பசமுல்ல பாண்டியரு பத்திக்கட்டும் பவளரு
பணிகரு பட்டுக்கட்டும் புகழரு
ஆடு விளையாடு உங்க கூட ஆடட்டுமா, கூட உங்க கூட ஒரு மாலை
போகட்டும் வசமுள்ள பணிகரு
நெத்தியில வச்ச பொட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு உத்தமினா கூறப்பட்டு வாங்கிக்கிட்டு செவ தொட்டு தன்னால நூறு வகை போடுகிற பொம்பளை
உள்ளுர
தன்னால நூறு வகை போடுகிற பொம்பளை உள்ளூர ஒரு பையன் தேன் போல முத்தாரந்தா என்னாலுமே
பாண்டியரே பாட்டு கட்டா பாடலரே.
கட்டழகு ரத்தினமே பொட்டு வச்ச பெட்டகமே நித்திரைய வெட்ட போட்டு
நேரமெல்லாம்
நாலு நாளா சுத்துறனே.
எனக்கு தெரியும், நான் போன் போட்டுக்கிட்டே தான் இருந்தேன்.
கட்டழகு ரத்தினமே பொட்டு வச்ச பெட்டகமே நித்திரைய வெட்ட போட்டு நேரமெல்லாம்
நேரமெல்லாம் சுத்துனமே. சலக்கு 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 கட்டழகு கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே
நித்திரைய
விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்தினமே
கட்டழகு ரத்தினமே பொட்டு வச்ச பெட்டகமே நித்திரைய வெட்ட போட்டு ஊர ஊரா சுத்துறமே தனால
சுத்தினமே. நூறு போடுகிற பொம்பளை உள்ளூர போது தடித்தேன் போலே. கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரையே விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்தினமே.
மாமா
மாமா
இந்த எம்கேஆர்னு சொல்ற ஆளுக்கெல்லாம் கொட்டை காணாம போயிடும். பேசாம உட்காடுறோம். வருவார்ல சும்மா MKR மருதமணி ரெண்டு பேர்த்தையும் முதல் வெளிநாட்டுக்கு அனுப்பணும் கனி என்ன, அப்போ நம்ம வெளியே வர முடியும்.
அம்மாம்மா
இடியாப்பம்லாம் வேணாம், கோலா புட்டு பொம்மை வேணாக்கா. ஆ இடியாப்பம்மா முத உன் ஆப்பத்தை பத்திரமா பார்த்துக்க. ஆமா, அதனால மாமா அப்பெல்லாம் இருந்தாலும் நான் உங்கள்ட்ட வரட்டுமா?
வாமா. ஆமா ஆ வாமா வாமா, நல்லா சலக்கு சலக்கு.
வரட்டுமா வரட்டுமா? வரவா வரவா? ஆ
ஆ சரி பரவாயில்ல.
பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண லவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போற புள்ள நெஞ்சுக்குள்ள நீ வாரையா.
ஓஹோ அட்ரா ஏய்
பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண லவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போற புள்ள நெஞ்சுக்குள்ள நீ வாரையா. தும்ப பூவு மல்லு வெட்டி உடதறிய ஏத்தி கட்டி பம்பு பண்ண வார வாரே வலுவே எடுக்க நேரமாச்சு.
ஓஹோ பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பஞ்சு லவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போற புல்லு. ஆமா சாமியே சரணமை சித்தப்பா, சரவண சித்தப்பா.
அந்த ஆள் செத்து போய் பதினஞ்சு வருஷம் ஆச்சு. தேவையில்லாம கூப்பிடாத.
சாமியே சரணம் முருகையான்னு சொல்லு.
ஆ அமிர்தங்கர்ரா வரட்டுமாங்க. என்ன ஒரு மாதிரியா சொரியறியே, சரியில்லையே, சயனமே சொரிய சயனமா இருக்குதே.
அவருக்கு மேல புள்ள இருக்கு
அதனால போலாம் நம்ம.
போல.
மன்னாரு நான் மன்னாரு மாகிமா இல்ல மன்னாரு, மச்சா என்ன சொன்னாரு?
ஓஹோ
ஆத்தங்கர ஓரமா நண்டு புடைக்க சொன்னாரு.
டேய்
தகிட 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 தில்லாலே தில்லாலே தகிட தில்லாலே தகிட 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 தில்லாலே தில்லாலே தகிட தில்லாலே. மன்னாருனா மன்னாருனா மன்னாரு, மச்சான் என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா நண்டை புடைக்க சொன்னாரு.
நாரு நமன்னாரு மாமா என்ன சொன்னாரு? அந்த கிரகத்தில் கண்டுபிடிக்க சொன்னாரு. சம்போ மகாதேவ அரிகிரி வெள்ளிங்கிரி ஆண்டவா
எங்கேயா இருக்கா வெள்ளிங்கிரி ஆண்டவன்? பாடகுல இருக்காரு உனக்கு.
ஐலாண்டு கூட பெருமன ஆனந்த புச்சகா ரச்சகா.
ஏய் ரச்சகா மன்னாருன்னா மன்னாரு.
மாமா என்ன சொன்னாரு? அதங்கிற போறத்தில் ஏய் ஏய் சலக்கு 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 சலக்கு. சம்பு மகாதேவா
என்னையா அவர்கிட்ட போன அவர்கிட்ட போன மாதிரி அவர் ஓசு என் கப்ளிங் கண்டிப்பாக சேராது.
கப்ளிங் அண்ட் ஓஸ் இந்த சொல்லிட்டாரு. ஆ
ஆனால் ஆல்ரவுண்டுக்கிற ஓசு கண்டிப்பாக என் கப்ளிங்கில் சேரும்னு நினைக்கிறேன். அதனால எப்படியாவது சேர்த்துடணும்.
ஆமா சேர்த்துருமா, சேர்க்கணும்.
சேர்த்தரலாமா? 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 சேர்க்கணுமா?
ம்
பஞ்சவர்ண பச்சை கிளி
பஞ்சவர்ண பச்சை கிளியா?
பச்சை. ஏய் நீ ஒரு நோக்கமாக தான் இருக்க போத கிளிக்கிறதுலையே.
பச்சை கிளியா? சரி சரி,
எப்படா கிடைக்கும் எப்படா பச்சை கிளி கிளிக்கலான்னு பாக்குறியா?
பச்சை கிளி பச்சை கிளி.
ஆ ஜிப்பு முக்கியம் பிகிலே, ஜிப்பு முக்கியம் பிகிலே.
ஆமா. ஆ கொலா புட்டு பத்திரம்.
ஆமா, கொலா புட்டி தானே காணாம போயிட அப்புறம். பஞ்சவர்ண பச்சை கிளி இந்த மாமாவுக்கு நான் தான் கொஞ்சம் கிளி, இவன் தான் எனக்கு பாக்கு பலி.
ஓஹே போச்சுரா.
நாங்க ஒன்னா சேர்ந்தா அன்னைக்கு தீபாவளி. மச்சாவயிருக்கு மூலிப்பு சத்தியமா நாங்க ரெண்டு பேரும் மடிச்சு போடுவோம் கூலிப்பு.
சரி சரி,
தீபாவளிக்கு வாங்கி குத்தா புடவை கட்டி விட்டா எப்ப என்ன விடுவ.
புடவை
தீபாவளிக்கு வாங்கி குத்தா புடவை கட்டி விட்டா எப்ப என்ன விடுவ விடுவ.
புடவை
பஞ்சவர்ண பச்சை கிளி இந்த மாமாவுக்கு நான் கொஞ்சம் கிளி, இவன் தான் எனக்கு
பச்சை கிளி பாகுபலி. நீங்க ஒன்னா சேர்ந்தா அன்னைக்கு தீபாவளி.
நாளைக்கு நான் ஊருக்கு போனா அவனுக்கு ரொம்ப ரொம்ப தீபா.
தீபாவளிக்கு வாங்கி தந்த புடவை. அருமை நக்குன்னு வைக்கிற
ஏய் என்னன்னு தீர்மானம் வைக்கிறேன்?
தீர்மானம் நச்சுன்னு வைக்கிறேன் மானே.
அப்படிதான் வைக்கணும்.
ம் ஆ தாளக்காரன் நம்மாளு
அதனால அப்புறம் தலைக்கார ஐயய்ய என்ன நம்மாளுங்கிற.
இல்லம்மா, உங்காளு உங்காளு
ஆ நாடகக்காரனுக்கு எங்கே முறை இருக்குது?
கணக்கே இல்லை.
ஆ குண்டி கொழுந்தியா தங்கச்சின்னு போயிருவீங்க.
ம் தங்க தலை தங்கச்சி. ஆமாம் ஆமாம், மச்சான் நல்லா பார்த்து கவனிச்சு விடு.
அதனால போலாமா?
இன்னைக்கு தாளக்காரர் ஆடுவார்.
என்னது ஆட சொல்றியா? சரி, வண்டியில் வர்றப்போ ஒரு காதில் ஒரு பாட்டு வச்சாரு, அதை பாடுவோமா?
இல்லைம்மா. ஆ
நீல குயில கூப்பிடுவோமா?
ஆ
இந்த தாளக்காரன் ஆடாட்டினாலும் பரவாயில்ல, எரிச்ச மயிறு வர்ற மாதிரி ஒரு வேகத்தடை வேற சேர் மயிரை போட்டு வச்சுக்கிட்டா எப்படியா போக மனசு வரும்?
பரவாயில்ல. ஆமா, அவருக்கு வெக்கப்படுறாருமா.
வெக்கப்பட்டா வேட்டியை தூக்கி மூஞ்சி முடிக்க சொல்லு.
நான் நீ பாவடையை தூக்க அவர் பாரு.
இந்த அப்ப நான் தூக்குறேன் என்ன?
ஏ போய பக்கத்துல போய.
நாங்களும் புள்ளிங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதனால நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன கூற சொல்லி கொடு தாங்களையே உசுர. நீ பார்க்காம கண்ணு ரெண்டு தூங்காது, நீ பேசாட்டி என் மனசு தாங்காது.
ஓஹோ காது
ஓய் நீலக்குயிலே நீலக்குயில் நெஞ்சுக்குள் என்ன கூற சொல்லி போடு தாங்களையே உசுர. நீ பார்க்காம கண்ணு ரெண்டு தூங்காது, நீ பேசா அவ மனசு அவ மனசு அவ மனசு.
ஏசாட்டி எம்மன் அது அவன் மனசு எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அந்த நீல கோயிலோ நீல கோயிலே நெஞ்சுக்குள் என்ன குறை இல்லை கொடு தாங்கலையும் பூசுரு. தாளம் கூட நாளைக்கு போடலான்னு பார்க்குறேன்.
இதுக்கு மேல ஏறணும்னா ஏணி வச்சுதான் ஏறணும்.
தாளக்காரருக்கு யோகா அடிக்குது என்னைக்கு
நம்ம போய் நம்ம அக்கா வர சொல்லுவோமா?
அவர் கையே எழுந்துறாரு.
நம்ம போய் நம்ம அக்கா வர சொல்லுவோமா? மாமரத்து குயிலு மஞ்சமிட்டு மயிலு பார்க்காம போகாதையா, வீராப்பு ஆகாதையா, நீ பார்க்காம போகாதையா, வீராப்பு ஆகாதையா.
ஓஹோ ஆஹா
அணைஞ்சு கொண்டு முத்தம் நெஞ்சில் என்னைக்கு மெத்தம் ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணே என்ன குறையா. மாமரத்து குயிலு.
மயில பார்க்காம போகாதம்மா. ஜல்குத்து மங்கோரியா.
Hello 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 hello, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
Hello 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 hello.
நீங்களாம் நல்லா இருந்தா தான் நாங்கள் நல்லா இருக்க முடியும்.
ஆமாம் ஆமாம்.
கொள்ள கூட்டம்ங்க.
நீ வேற ஏம்மா பூரா அன்பு உள்ளம் கொண்ட நல்ல கொள்ளை கொள்ளு மனதை கொள்ள கொள்ளு கூட்டம்.
ஏங்க நான் தப்பா பேச மாட்டேன், செய்யறதோட சரி.
ஆ அது சரி, நல்ல பிள்ளை.
ஆ செஞ்சா மட்டும் தானே பிடிக்கும், அதனால செஞ்சுதான் பார்க்கணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அவரை மடிக்காரன், நீங்க எல்லாருமே நல்லா இருக்கீங்களா?
வாம்மா. அருமை.
நல்லா சாப்பிட்டீங்களா?
நல்லா சாப் சாப்பிட்டா தூங்கணும் தூங்கணும்.
சாப்பிட்டா என்ன செய்யணும்? படுத்து தூங்கணும். அதை விட்டுவிட்டு அதை போட்டு அமுக்கிட்டு இருக்கலாமா?
என்ன பண்ணுறது?
என்ன பண்றது?
வந்துட்டேன் வந் ஆ ஆமாம்.
தலையெழுத்தா எல்லாம் ஒரு ஜன வயிற்றுக்கு தானே. ஆ அவரை மிருதங்கார் அப்பா வா ஆமாவா?
ம்
இடியாப்பம் இடியாப்பம் இவ்வளவு நேரம் வித்தது பத்தலையா?
ஏம்மா எங்களை கேட்டியே, நீ சாப்பிட்டியா?
நானா நான் தான் வண்டியிலே படுத்துட்டேனே, சாப்பிடலையே.
ஆ அதானே பார்த்தேன்.
நான் நல்லா சாப்பிட்டேங்க. நீங்க வேற.
அதானே
அவர் ஆல்ரவுண்டுக்கார அண்ணே, நீங்க நல்லா இருக்கீங்களா? தாளக்கார ஐயா நல்லா இருக்கீங்களா? ஆ ஆமா, எப்பயும் தாள போடுறவருக்கு ஐயாவே வருவாரு. அதை சொல்லி ஆ சின்ன பிள்ளைங்க, அதனால வந்தப்ப போடுமா போடுமான்னு சொல்லி இருக்கணும், போய்கிட்டே இருக்கணும்.
பிள்ளைக்கு சின்ன பிள்ளை இல்லை, பொச்ச பச்சை பிள்ளை. ஆமாம் ஆமாம், தெரியக்கூடாது.
வர்றதும் தெரியக்கூடாது, போறதும் தெரியக்கூடாது. அதனால போலாமா?
போகலாம்.
எதுக்கு வர்ற நீனு?
இல்லைம்மா, நீ தான் வர சொன்னேன், வர்றதுக்கு லேட்டாகும், அதனால பார்த்தேன்.
ஆ வர்றது தடுப்பூசி போட்டிருக்கா?
ஆமாம் ஆமாம், போட்டுருவான்.
தடுப்பூசி ஒரு கட்டியிருக்கு. அதனால போட்டுருவோமா?
Ready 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 ready.
ஆ
ம்
மதுரை ஜில்லா மச்சான் தண்டி, என் ஜாதகத்தில் குரு உச்ச தண்டி.
ஏ மதுரை ஜில்லா மச்சம் தாண்டி புது ஜாதகத்தில் போது உச்சம் தாண்டி.
கட்டி கொட்டை சிட்டு நான் தான் என் பக்கம் வந்தா ஒன்ன வெட்டி வேணாம். கப்பல் என கட்டி வச்ச தப்ப கொள்ளமா, ஆத்தத்தை கொலை இங்கிருந்து கப்பல் வருமா? கப்பல் என கட்டி வச்ச தப்ப கொள்ளமா, ஆத்தத்தை கொலை இங்கிருந்து கப்பல் வருமா? ராஜா உல ராஜா உத வாங்கி எழப்பார் பூம்பொம்ப மாட்டுக்காரன் சொன்னா வீட்டுக்காரன் முச்சாண்டி காட்டாதடா, உன் பொண்டாட்டி நான் இல்லடா.
ஓ தாண்டி புது ஜாதகத்தில் போது உச்சம் தாண்டி. ஏய் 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 வா டேய் ரா தா தா ஏய் ஏய்
குடி ஏறி வந்து கண்டி நெய்தல் குடிச்சோம். ஆக ரெண்டு கண்ணு காட்டி நீ சொன்ன வார்த்தை தான் பழிச்சோம். உடைய புரிஞ்சு வச்சுக்கிட்டு உன்னை எலுமிச்சம்பால உரிப்பேன்.
ஏய் டேய் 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 டேய்
அள்ளி என்ன இழுத்தோடமா அள்ளியோட நானும் வரேன். தாலி வந்தான் வேலையில தாராளமா என்ன தருவி வாயால சும்மா என் வயசத்தை ரெடியாக்கி கொடுத்தேன்.
ஏ பூ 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 மாட்டுக்காரா டேய் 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 டேய். ஏம்மா எக்ஸ் இப்போ என்ன சைஸு?
எக்ஸசைஸ்
போச்சு. மதுரை ஏ மதுரை ஜில்லா மச்சந்தாண்டி புது ஜாதகத்தில் போது பூ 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 மாட்டுக்காரா டேய் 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 டேய்.
நான் நக்குன்னு வைக்கிறப்பெல்லாம் வைக்கணும்.
நீ நக்குன்னு வச்சாதான் நாங்களும் கரெக்டாக நக்குன்னு வைப்போம்.
எதுல வைப்பீங்க?
இல்லை கரெக்டாக வைப்போம்,
தீர்மானத்துல தீர்மானத்துல.
அதைத்தாம்மா நானும் சொல்கிறேன்.
ஒரு ஷாட் முடிஞ்சு, அடுத்த ஷாட் போடணும்.
ஆமா நல்லா.
நான் உள்ளுக்க பைய உள்ளுக்க பைய.
ஆ உள்ளு உள்ளுக்கு உள்ளுக்கு நாங்கள் ஒரு மாதம் ஆகுது காஞ்சி கம்பங்காட்டு மாதிரி உட்காந்துருக்கோம்.
அட நாக்கு மொன்ன நாக்குங்க. எதுக்கு
பேசாமல் இரு, அது தூண்டாது.
எதுக்கு வீட்டுக்கு பையா?
இல்லைம்மா, வீட்டில் படுத்து ஒன்றரை மாதம் ஆகுது.
சங்கத்துல படுத்து தூங்குறத? ஓ அப்படியா?
ஆமாம்,
கரெக்டா வண்டி செட்டுக்கு போயிருச்சுன்னா அமைதியாக விட்டுறணும்.
என்ன பண்ணுறது?
ஆ வயசு பயலுக்கெல்லாம் கம்முன்னு இருக்கா இல்லை உனக்கு என்னடி?
ம் ஆமாம், எனக்கு எத்தனை?
ஆ
ஆ நீ பொச்ச பிள்ளை.
அடுத்த சட்டை என்ன சட்டை தெரியுமா?
ஆமாம், போட்டோம் போடுமா,
அடுத்த சுத்தரா. அடுத்த சட்டை எப்படி போடுவோம்?
எப்படி வேணாலும் போடு. அருமையான ஆடியஸ். ஆ கேஎம்ஆர். ம் அரு அருமை அருமை.
ஹலோ ஹலோ.
ம்
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா இழந்த. ஆ
இதுக்கு மேலே என்னால் ஏற முடியாது.
நீ அதுக்கு மேல ஏறினாலும் அப்படிதான் இருப்ப. ஆ
அதுக்கு மேலே ஏறினாலும் நீ அவ்வளோதான் இருப்ப.
எனக்கு படைச்சதும் இப்படிதான், உனக்கு படைச்சதும் இப்படிதான்.
எனக்கு படிச்சது அவ்வளோதான் அவ்வளோதான்.
அதனால செஞ்சிருவோமா?
ஆ செஞ்சிருவோம், ரெடி.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா இழந்த பால தோப்பு தாண்டா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா குளத்தை நல்லா குடுக்கட்டுமா இப்படிதானே நானே.
தானே நன்னே போடு, தானே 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 நன்னே
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமுழுகி. ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி நெஞ்சிலேயே பூவிடுமே மாமா பிரியமான கூடலையே.
தலைமொழிகி
நெஞ்சிலேயே பூவிடுமே மாமா பிரியமான
மான கூடலையே போடு, தானே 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 நன்னே.
கண்ணெல்லாம் தான் திறந்து வச்சு
ஜன்னலை தத்து ரத்து வச்சு மாமா.
கண்களத்தை விரிச்சு வச்சேன். நல்ல பாம்பு நல்ல பாம்பு நல்ல பாம்பு.
நல்ல பாம்பு நல்ல பாம்பு, நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, நல்ல பெயர் வகித்தவர் யார் சொல்லு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு.
ஆ நல்ல
வேணாம் வேணாம்
நான் நல்ல பாம்புன்னு தான் சொன்னேன், உங்களுக்கு வேற மாதிரி கேட்டுச்சா?
இல்லைம்மா எனக்கு.
ஆ அதெல்லாம் தூங்க போயிருச்சு.
ஆமா
ஆ ஜன்னல
ஜன்னலத்தை திறந்து வச்சு மாமா.
ஜமுகலத்தை விரிச்சு வச்சேன். நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சாமத்துல.
நல்லா டேய் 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 சலக்கு சலக்கு டேய் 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 டேய். ஜன்னலத்தை திறந்து வச்ச மாமா டேய் ரா டேய் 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 ரா ரா டேய் டேய். நல்ல பாம்பு ரூபம் போல நான் வருவே சாமத்திலே. டேய் டேய் டா. சலக்கு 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 நல்ல பாம்பு ரூபம் போலே நான் வருவே சாமத்திலே. சலக்கு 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 தா தா குத்துரா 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 குத்துரா. அது என்னம்மா பின்னாடி? நல்ல பாம்பு ரூபம் டேய் ரா ஏ தா ஏ த.